Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். இப்போ நம்ம ஃபார்முலா ரிவிஷன் சீரிஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபார்முலாவோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத கிளியராக சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு இங்கே formulas எங்கெங்க இடங்கள்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் நான் கிளியராக நான் சொல்லிடுறேன். அண்ட் then எந்தெந்த டாபிக்ஸில் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜான ஃபார்முலா ஒரு பர்டிகுலர் நாலு டாப்பிக்கில் இருக்குது, அது என்னென்ன அப்படிங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணுறேன். அதையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிங்க. அதுக்கடுத்தது முக்கியமாக இந்த ஃபார்முலா எப்படி நாங்கள் மெமரி பண்ணுறது, என்னதான் படிச்சிருந்தாலும் ம மறந்து போயிடுது, அப்போ என்ன மாதிரி ட்ரிக்ஸ்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் நான் கிளியராக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ முழுசாக நீங்கள் கவனிங்க. இப்போ first importance of T N P S C maths ஃபார்முலாங்கிற போது ஃபர்ஸ்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சதான். சார் ஃபார்முலா எதுக்கு படிக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சம் சால்வ் பண்ணுறதுக்கு அந்த பர்டிகுலர் ஃபார்முலா நம்மளுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே உண்மைதான். அப்போது ஃபர்ஸ்ட்டு சம் சால்வ் பண்ணுறதுக்கு ஃபார்முலா தேவை, ரைட். அடுத்தது செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஃபார்முலாவே கொஸ்டினா கேட்குறாங்க, ஃபார்முலாவே கொஸ்டினா கேட்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கேட்ட ஒரு சம் சால்வ் பண்றதுக்கு ஃபார்முலா தான் தேவைன்னு இல்லை, ஒரு ஷார்ட்கட்ல கூட அப்ளை பண்ணலாம். ஆனா செகண்ட் வந்து ஃபார்முலாவே கொஸ்டினா கேட்குறாங்கிற போது நம்ம ஃபார்முலா தெரிஞ்சதா தானே அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அப்போ டிஎன்பிஎஸ்சில ஒரு கேள்விக்கான ஆன்சரை தான் நம்ம ஒரு ஃபார்முலாவா படிக்கிறோம் அப்படின்னு நினைச்சு நீங்க தெளிவா நீங்க படிக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் மாடிஃபை பண்றாங்க, ஓகேவா? இப்போ அடுத்தது மூணாவது கவனிங்க, ஃபார்முலாவை மாடிஃபை பண்ணி கேள்வி கேட்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, முதல் ஒற்றைப்படை இயல் எண்களின் கூடுதலுக்கும் இரட்டைப்படை எண்களின் கூடுதலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இங்க என்ன பண்றாங்கன்னா, ஒற்றைப்படை எண்களோட கூடுதலுக்கான ஃபார்முலாவை அப்ளை பண்ணணும், இரட்டைப்படை எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா அப்ளை பண்ணணும். அப்போ இந்த ரெண்டு ஃபார்முலாவை நம்ம அதுக்கான வித்தியாசம் அதோட கூடுதல் அந்த மாதிரி கேட்கும்போது ரெண்டு ஃபார்முலாவே நம்ம மைனஸ் பண்ணி புதுசா என்ன வேல்யூ வருது அப்படிங்க கண்டுபிடிங்க. அப்ப என்ன பண்ணியிருக்காங்க, ஃபார்முலாவே மாடிஃபை பண்றாங்க. இதுவும் இப்ப ரீசெண்டா கொஸ்டின்ல அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க, ஓகேவா? ஃபார்முலாவை மாடிஃபை பண்ணி ஏற்கனவே இருக்க ஃபார்முலாவை அப்படியே மாடிஃபை பண்ணி கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, பேசிக்ஸ்ல இருந்து மாடரேட் லெவல் போறதுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு இந்த பேசிக்கான ஃபார்முலா தேவை. இப்போ நம்ம ரீசெண்டா two thousand twenty five group two எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா, கூட்டு வட்டி ஆறு ஆண்டுகளுக்கான கூட்டு வட்டியோட தொகைக்கும் எட்டு ஆண்டுகளுக்கான கூட்டு வட்டி தொகைக்கும் உள்ள அந்த அமௌண்ட் வந்து ஈக்குவல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ப நம்ம இது நாள் வரைக்கும் ஆறு ச ஆறு வருஷத்துக்கான கூட்டு வட்டி ஃபார்முலாவோ அல்லது எட்டு வருஷத்துக்கான கூட்டு வட்டி ஃபார்முலா எதையுமே நம்ம பயன்படுத்துறதில்லை. ஆனா நம்ம என்ன பண்றோம், பேசிக்கா படிச்சிருந்த அந்த ரெண்டு வருஷத்துக்கோ மூணு வருஷத்துக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணியிருப்போம்ல, ஆண்டுக்கு ஒரு முறைங்கிற ஃபார்முலா, அந்த பேசிக்கான ஃபார்முலாவை நம்ம மாடிஃபை பண்றோம்.
அதுல இருந்து ஈஸியா நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடும், டைம் நம்மளுக்கு சேவ் ஆகும். அப்போ இந்த மாதிரி பேசிக்ல இருந்து நம்ம எக்ஸ்ட்ரா யோசிக்கிறதுக்குமே கண்டிப்பா நம்மளுக்கு formulas ங்கிறது கிளியரா தெரிஞ்சிருக்கணும். ஃபார்முலா தெரிஞ்சிருந்து தான் அடுத்து ஒரு சில டாபிக்லாம் ஷார்ட்கட்டே வருவாங்க. ஃபார்முலாவை சொல்லாம அதை ஒரு சில ஸ்டெப்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு ஓகே டேரக்டா இந்த ஸ்டெப் வந்தாவே போதும் ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சோம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஃபார்முலாவில இருந்து தான் அந்த ஸ்டெப்பே ஸ்கிப் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்க கிளியரா புரிஞ்சுக்கலாம். அப்போ அதையும் ஒரு ஷார்ட்கட்டு நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கும் formulas ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஸோ இதுதான் importance of formula. இப்போ கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் ஆன ஃபார்முலா எந்தெந்த டாபிக்ல கவர் ஆகுதுன்னா இந்த நாலு டாபிக்ல கவர் ஆயிரும். Mensuration two D, mensuration three D, அதுக்கப்புறம் ஏபி ஜிபி ஸ்பெஷல் சீரிஸ், அதுக்கப்புறம் அல்ஜிப்ரா ஃபார்முலா. ஸோ இது இந்த நாலு டாபிக்ல உள்ள formulas நீங்க கிளியரா படிச்சிட்டீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ்ல உள்ள எயிட்டி பர்சன்ட் ஃபார்முலா நீங்க இதுல இருந்தே நீங்க படிச்சிட்டீங்க. ரிமைனிங் டாபிக்லாம் ஒரு ரெண்டு அல்லது மூணு ஃபார்முலா இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு அல்லது மூணு ஃபார்முலா, நாலு ஃபார்முலா இப்படிதான் இருக்கும். அதுவுமே நம்ம நிறைய ஷார்ட்கட் மூலயமா நம்ம பார்க்கும்போது அந்த ஃபார்முலாவுமே நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இதுதான் நான் நிறைய இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? ரைட். ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம formulas பற்றி நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த ஃபார்முலாவை மெமரி பண்ணுறதுக்கு என்ன மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொதல் விஷயம் உங்களோட ஹேண்ட் ரைட்டிங், உங்களோட ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் நீங்கள் ஃபார்முலா எழுதுறது நல்லது. அதுதான் நல்ல ஒரு மைண்ட்ஸ் மைண்டில் வந்து நிற்கும். ஓகேவா? நீங்கள் வெறுமனே ஒரு யார்கிட்டயாவதோ ஆர் நெட்ல இருந்தோ ஃபார்முலா சீட் அப்படின்ட்டு எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் பார்த்துட்டே படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மைண்டில் நிற்காது. நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சாலும் நீங்கள் ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் ஒன்ஸ் அந்த ஃபார்முலாவை படித்து எழுதி பார்க்கணும். அப்போதான் நல்லா மைண்டில் நிற்கும். ஓகேவா? இதுதான் பெஸ்ட்டு. ஹேண்ட் ரைட்டிங்கில் நீங்கள் ஃபார்முலாவை எழுதி அதை ரிவைஸ் பண்ணுறது நல்லது. நானே நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டை இப்படி தான் நான் கேட்டிருப்பேன், நீங்கள் formulas பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் எழுதி எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்கன்னே நான் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்கும். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முலாவை ஒரே நேரத்தில் எல்லா ஃபார்முலாவையும் படிக்கணும்னு நினைக்கக்கூடாது. அதை ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கணும். ஒரு அஞ்சு அஞ்சா படிக்கலாம் அல்லது மூணு மூணா படிக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் அதை ட்ரை பண்ணணும். ஓகேவா? அதையும் அதை ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சா படிக்கணும் அல்லது மூணு மூணா படிக்கணும் அப்படின்னு நினை நினச்சி நீங்கள் அதை அன்னைக்கு ஒரு அஞ்சு டைமாவது ரிவைஸ் பண்ணணும்னு நினைக்கலாம். இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த ஃபார்முலா நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது ஒரு ஒரு எட்டு ஒம்பது மணியை போல் ஒரு டீ குடிக்கிற டைமோ ஆறு சாப்பிட்ற டைமோ கூட அது ஒன்ஸ் அதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி டைங்களில், அடுத்து மதியானம் டைங்களில், ஈவினிங் டைங்களில், நைட்டு தூங்க போகிற டைங்களில், இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் அந்த அன்னைக்கு பர்டிகுலராக ஒரு மூணு ஃபார்முலா பார்க்கணும்னு நினச்சதை இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா மைண்டில் நிற்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது முக்கியமானது ரிவிஷன். இந்த ரிவிஷன் என்ன அப்படின்னா, நீங்க மொதல் நாள் ஒரு மூணு ஃபார்முலா செலக்ட் பண்ணி நீங்க படிச்சிருப்பீங்க. அடுத்த நாள் இன்னொரு ஒரு மூணு ஃபார்முலா படிப்பீங்க. அப்போ அங்க நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மொதல் நாள் அதுக்கு முந்தின நாள் நீங்க படிச்சதெல்லாம் ஒன்ஸ் நீங்க நைட்டு தூங்க போற நேரங்கள்ல நீங்க மொத்தத்துக்கு ஒரு டைம் ரிவைஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே போல வீக்லி ஒன்ஸையும் ரிவைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பர்டிகுலர் டாபிக் பார்க்குற நேரத்தில் ஓவராலாக ரிவைஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ரிவிஷன் பண்ணும்போது நல்லா மைண்டில் நிற்கும். எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ரிவிஷன் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இது மேக்ஸ் மட்டும் இல்லை, எல்லா டாபிக்குமே பொருந்தும். ஸோ அதனால ரிவிஷன் பண்ணணும். அதுக்கடுத்து சார் நான் என்னதான் இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணி பார்த்தேன் சார், ஆனால் மறந்துடுது அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த ஒரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுறது. இப்போ நீங்கள் ரைட் ஹேண்ட் பர்சனாக இருந்தால் லெஃப்ட் ஹேண்ட்ல நீங்கள் எழுத ட்ரை பண்ணலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் ரைட் ஹேண்ட்ல நீங்கள் அழகாக நீங்கள் எழுதுவீங்க. ஆனால் திடீர்னு நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட்ல எழுத ட்ரை பண்ணும்போது பிரெயினுக்கு வந்துட்டு அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அதை எழுத ட்ரை பண்ணும். அப்போ ஃபோக்கஸ் பண்ணி எழுத ட்ரை பண்ணும்போது நீங்கள் என்ன எழுத வேண்டியதோ அதை நல்லா மைண்டில் வச்சு எழுத ட்ரை பண்ணும். ஓகேவா? ஸோ இதுதான் நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுறதுல ரொம்ப பெனிஃபிட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரெயின் வந்து ரெண்டு சைடுமே நல்லா ஆக்டிவ் ஆகும். நீங்கள் ரைட் ஹேண்ட்ல எழுதிட்டு ஒரு சிலதை நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதும் போது பிரெயின் நல்லா ஆக்டிவா இருக்கும். இப்போ நீங்கள் பிரெயின் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு நீங்கள் யூடியூப்ல போட்டு பார்த்தாலுமே கூட இந்த மாதிரி ரைட் ஹேண்ட்ல எழுதுறது, லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம தோப்புக்காரன் போடுறது கூட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நல்லா பிரெயினுக்கு வந்துட்டு மைண்ட்ல நிற்கும். ஓகேவா? அப்போ லெஃப்ட் ஹேண்ட் எழுத ட்ரை பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம சி ஃப்ரீக்வெண்ட்லி அப்படின்னு மென்ஷன் பண்ணுறது என்னன்னா, நீங்கள் ஒரு பேப்பரில் கூட அந்த formulas ஐ எழுதி வச்சுட்டு நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணுற பர்சனாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு பேப்பரில் கூட நீங்கள் எழுதி வச்சிருந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற நேரங்களில் அந்த பேப்பரை எடுத்து வச்சு கூட நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு ஓகே இந்த அந்த ஃபார்முலா இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே இது நீங்கள் ஒரு ஸ்டடி ரூமில் அடிக்கடி பார்க்குற இடம், நீங்கள் கண்ணாடி அடிக்கடி பார்ப்பீங்கன்னா கண்ணாடி பக்கத்துலேயே அதை நீங்கள் பேப்பரில் எழுதி வச்சு ஒட்டு வச்சுக்கலாம். ஆர் நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு கிச்சன் சைடு கூட நீங்கள் எழுதி ஒட்டி வச்சு நீங்கள் பார்க்கலாம். அடிக்கடி நீங்கள் பார்க்கறது மூலயமா கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன formulas படிக்கிறீங்களோ அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். நான் சொல்லியிருக்க இந்த ஒரு டிப்ஸு மேக்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் அதில் உள்ள ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸை நீங்கள் மெமரி பண்ண நினச்சிங்க அப்படின்னா மொதல் விஷயம் அதை ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சு இந்த மெத்தடில் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ படிக்கிறதாலும் நீங்கள் நிறையா படிக்கணும்னு தோணும், படித்த விஷயம் நல்லா மைண்ட் நிற்கும். ஓகேவா? இப்போ நான் சொல்லியிருக்க இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், யூடியூப் மூலயமா படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே நம்பிக்கையோட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸில் உங்களால் twenty five out of twenty five எடுக்க முடியும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Wish you all the best.